ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க சிக்ஸ்த்து தமிழ் ஸ்டார்ட் பண்ணோம், சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து முடித்தோம், லெவன்த்து முடிச்சோம், இப்போ டுவெல்த்து புக்கையும் முடிக்க போயிட்டு இருக்குங்க. ஆல்ரெடி ரெண்டு இயர் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் மூணாவது இயர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து லைவ் டெஸ்ட்டாக வந்து போட்டுன்னு வரணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆச்சுங்க, ஸோ ஸ்க்ரோல் பண்ணுறப்ப கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொன்னதால நம்ம என்ன பண்ணுறோம், வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதை ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? ஸோ மொத்தம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கு. ஸோ ஒரு பேப்பர் எடுத்துங்க, முப்பத்தஞ்சு கொஸ்டின் போட்டுங்க. ஸோ என்ன ஒன்று ஒன்றா போட்டுட்டு ரைட்டு தப்புன்றதை நோட் பண்ணிட்டு எந்த இடம் தவறாகிறத முக்கியமாக நோட் பண்ணுங்க. அதை போய் திருப்பி புக் எடுத்து பார்த்துங்க, அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டே இருக்கும். சரிங்களா? சரி ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் எந்நூலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஓகேங்களா? முதன் முதல்ல எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இதுதாங்க உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? குடும்பம் என்பது எங்க இடம்பெற்றிருக்கும்? திருக்குறள்ல தாங்க இடம்பெற்றிருக்கும். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூத்தி சரி ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஓகேங்களா? அதில் தான் வந்து திருக்குறள் குடும்பம் அப்படின்ற வேர்டு வந்து முத முதல்ல வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை எடுத்துட்டு சரியான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஒன்று ஒன்றா ரீட் பண்ணி நான் பொறுமையா ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்க அதுக்குள்ள ஆன்சர் எடுத்துருங்க. ஓகேங்களா? சரிங்க. குடும்பை எனும் சொல் இருபது இடங்களில் பயின்று வருகிறது. ஆமாங்க. ஸோ சங்க இலக்கியத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பை அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இடங்கள்ல பயின்று வருதான்? இருபது இடங்கள்ல வந்து பயின்று வருது. கரெக்டு தாங்க. குடும்பம் என்னும் சொல்லின் பொருள் கூடி வா குடும்பம் என்னும் சொல்லின் பொருள் கூடி வாழ்தல் ஆகும். ஓகேங்களா? ஆமாங்க. குடும்பம் அப்படின்றதோட சொல்லோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூடி வாழ்தல் தான். ஸோ ரெண்டாவது கூற்றும் சரிதான். இல் மற்றும் மனை ஆகிய இரு வாழ்விடங்களை குறிப்பிடும் நூல் புறநானூறு. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா இல் மற்றும் மனை ஆகிய இரண்டு வாழ்விடங்களை குறிப்பிடக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய நூற்பா. எதுங்க? தொல்காப்பிய நூற்பா தான் வந்து குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? அப்ப புறநானூறுன்னு வந்துடக்கூடாது. மூன்றாவது கூற்று இங்க தவறா இருக்கிறதுனால ஒன்னு ரெண்டு மட்டும்தான் சரி. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தேர்ட் கொஸ்டின், தன்மனை. தன்மனை என்பது தன்மனை என்பது ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. சி தாங்க இதுக்கான ஆன்சர். தன்மனை அப்படின்னா திருமணத்திற்கு பின்பு கணவனுடன் பெற்றோரை பிரிந்து வாழக்கூடிய அந்த வாழும் இடம் தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, தன்மனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? திருமணத்துக்கு பின்னால பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஸோ தனியா பிரிஞ்சு வாழ்வாங்க இல்லையா? அப்படி வாழக்கூடிய இடத்த தான் என்னன்னு சொல்லுவாங்க, தன்மனை அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மணந்தகம் மணந்தகம் என்னும் குடும்ப அமைப்பு முறையை முதன் முதலில் பெற்றிருந்ததை அறியக்கூடிய நூல் எது? ஸோ மணந்தகம் அப்படின்ற அந்த குடும்ப முறை வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த எந்த நூல் மூலமா நம்ம வந்து அறிஞ்சிக்கிறோம்? சூப்பர், எதுங்க? தொல்காப்பியம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தொல்காப்பியத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணந்தகம் அப்படின்ற அந்த குடும்ப அமைப்பு முறை வந்து முதன்மை பெற்றிருந்தது வந்து சொல்லுதுங்க. மணந்தகம்னா என்னங்க? ஸோ மனம் புரிந்த அந்த கணவன் மனைவி, திருமணம் ஆன அந்த கணவன் மனைவியும் சேர்ந்து இல்லற வாழ்வை ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா, அந்த ஸ்டார்ட் பண்ற அந்த காலகட்டத்தை தான் வந்து மணந்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த நூல் சொல்லுது அப்படின்னா தொல்காப்பியம் தான் வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இளம் தம்பி இளம் தம்பதியினருக்கு ஏற்ற அறிவுரை கூறி நெறிப்படுத்தும் நெறிப்படுத்துவது நெறிப்படுத்தும் பணி செவிலியருக்குரியது என கூறும் நூல் எது? ஸோ இளம் தம்பதியருக்கு என்ன பண்ணணும்? ஏற்ற அறிவுரைகளை கூறி அவங்க என்ன பண்ணணும்? அவங்களை வந்து நெறிப்படுத்தக்கூடிய ஒரு பணி வந்து பார்த்தீங்கன்னா செவிலியருக்குரியது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? சூப்பர், எதுங்க? அதுவும் தொல்காப்பியம் தாங்க. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அதுவும் தொல்காப்பியம். ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. புறநானூற்றுடன் தொடர்பற்றது எது? சூப்பர், எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா சிறுவர் தாயே பேரிர் பெண்டே, இதுவும் புறநானூறு தான் சொல்லியிருக்கும். செம்முது பெண்டின் காதலஞ்சிராவன், அதுவும் புறநானூறு தான் சொல்லியிருக்கும். வானரை கூந்தல் முதியோர் சிறுவன், இதுவும் புறநானூறு தான் சொல்லியிருக்குங்க. என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? கலித்தொகை. ஓகேங்களா? சோ கலித்தொகை தான் அது சொல்லியிருக்கும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தாயமுறை என்பது. அடுத்து பாருங்க, தாயமுறை என்பது. சூப்பருங்க. சோ திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனைவியோட இல்லத்திற்கே சென்று கணவன் வாழக்கூடிய முறை தான் தாயமுறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ திருமணத்திற்கு பின் மனைவியோட இல்லத்திற்கு சென்று கணவன் வாழக்கூடிய அந்த முறை தான் வந்து தாயமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது அகநானூறுல வந்து இந்த பாடல் வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து எட்டாவது கேள்வி, தாய் வழி சொத்துக்கள் பெண்டிருக்கே போய் சேர்ந்தன என்பதை தெளிவாக விளக்கும் நூல் எது? தாய் வழி சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிருக்கே போய் சேர்ந்தது என தெளிவாக விளக்கும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? குறுந்தொகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குறுந்தொகையில் இருக்கக்கூடிய அந்த மருதத்திணை பாடல் தான் என்ன பண்ணுதுங்க, இந்த தாய் வழி சொத்துக்கள் எல்லாமே பெண்களுக்கே போய் சேர்ந்தது நூலை வந்து வழியை வந்து சொல்லுதுங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. நும்மனை சிலம்பு கழிய அயரனும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? ஐங்குறுநூறு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். நும்முனை சிலம்பு கழிய அயரனும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலம்பு அகழி அப்படின்ற நோன்பு செய்கிற விஷயத்தை வந்து எது சொல்லுன்னா ஐங்குறு நூறு தான் வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பத்தாவது கேள்வி பார்க்கிறோம். கணவன் மனைவி மகன் ஆகியோருடன் தந்தை சேர்ந்து வாழ்ந்த நேர்வழி விரிந்த குடும்ப முறையை கூறியவர் யார்? தந்தை, மகன், அப்புறம் மனைவி, இவங்கெல்லாம் மொத்த பேரும் சேர்ந்து வாழக்கூடிய அந்த நேர்வழி விரிந்த குடும்ப முறையை கூறியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர் ஒக்கூர் மாசாத்தியார். ஓகேங்களா? ஒக்கூர் மாசாத்தியார் தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இதை வந்து சொல்லியிருப்பாங்க. எந்த பாடல்ல? புறநானூறுல வந்து இது சொல்லப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப எந்த நூலுன்னு கேட்டாலும் புறநானூறு, யார் சொன்னதுன்னு கேட்டாலும் ஒக்கூர் மாசாத்தியார். அடுத்து பதினோராவது கேள்வி, மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே என கூறும் நூல் எது? மனையுறை மனைவிற்கு ஆடவர் உயிரே என கூறும் நூல் எது? மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? குறுந்தொகை அப்படின்றது இதுக்கான ஆன்சருங்க பிங்க. ஓகேங்களா? அதாவது திருமணமான பிறகு பெண்கள் முழுசா யாரை சார்ந்திருக்காங்க, கணவனையே சார்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா குறுந்தொகை. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மறியிடைப்படுத்த மறியிடைப்படுத்த மாண்பினை போல் மகனை நடுவனாக கொண்டு தலைவனும் தலைவியும் வாழ்ந்தனர் என கூறும் நூல் எது? ஓகேங்களா? ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, தன்னோட மகனை வந்து நடுவுல படுக்க வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, தலைவனும் தலைவனும் வந்து வாழ ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல் எது? சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஐங்குறு நூறுங்க. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் இல்ல, ஆப்ஷன் வந்து தப்பா டைப் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அப்போ ஐங்குறு நூறு அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது எதுக்கு நீங்க போட்டிருந்தாலும் ஒரு மார்க் எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இதுக்கான ஆன்சர் வந்து ஐங்குறு நூறு. ஸோ மகனை நடுவில் படுக்க வச்சுட்டு தலைவனும் தலைவன் வாழ்ந்த செய்தியை கூட்டத்து எதுங்க, ஐங்குறு நூறு தான் வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அடுத்து கூற்றை கவனி, ஜலாலுதீன் ரூமி. ஓகேங்களா? ஸோ ஜலாலுதீன் ரூமி சார்ந்த அந்த மூன்று கூற்றுகள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு எடுங்க பார்க்கலாம். நான் பொறுமையா ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். நேரம் சில பேர் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. சரி பார்க்கலாம் பாருங்க. இன்றைய ஆப்கானிஸ்தான் நாட்டில் ஆயிரத்தி இருநூத்தி ஏழாம் ஆண்டில் பிறந்தார். ஆமாங்க, ஆப்கானிஸ்தான்ல பிறந்திருப்பாரு, கரெக்டு தான்.
பாரசீகத்தின் மிக சிறந்த கலைஞர்களில் ஒருவர். பாரசீகத்தோட மிக சிறந்த கலைஞர்கள்ல ஒருவர். கரெக்ட் தான். இவரின் மற்றொரு புகழ்பெற்ற நூல் திவான் இ சமஸ் இ தப்ரிஷி. ஓகேங்களா? ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து பதினான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஜலாலுதீன் ரூமியின் சூபி தத்துவ படைப்பு. சோ ஜலாலுதீன் என்ன பண்ணிருப்பாருங்க, சூபி தத்துவ படைப்பான மஸ்னவி மஸ்னவி பாடல்களை வந்து கொண்டதா வந்து அவர் என்ன பண்ணி பாடியிருப்பாருங்க. இதுல அந்த மஸ்னவி அப்படின்றதோட பொருள் என்னங்க? மஸ்னவி அப்படின்றதோட பொருள் சூப்பர், ஆழமான ஆன்மீக கருத்துக்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆழமான ஆன்மீக கருத்துக்கள் தான் மஸ்னவி அப்படின்றதோட பொருளுங்க. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, பொருந்தா இணை எது? சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல எது ஆன்சர் அப்படின்னு எடுங்க. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா அமலன் அப்படின்னா யாரை குறிக்கக்கூடியது? ராமனை குறிக்கக்கூடியது. அமலன் அப்படின்னா ராமன்ங்க, லக்குவனன் வரக்கூடாது. ஓகேங்களா? அமலன் அப்படின்னா யாரை குறிக்குது? ராமனை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? இளவல்னா தம்பி கரெக்டு, நளிர்கடல் அப்படின்னா குளிர்ந்த கடல் கரெக்டு, துன்புனா துன்பம் கரெக்ட். ஓகேங்களா? அப்ப இங்க ஏ தான் தவறா இருக்கு. ஓகேங்களா? சோ குகன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு, தவறுங்க. ஓகேங்களா? அமலன் அப்படின்றவர் வந்து ராமன். ஓகேங்களா? ராமன். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கைஸ். நிறைய எக்ஸாம்ல இதை ரிப்பீட்டடா திருப்பி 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 வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம், இது யார் யாரிடம் கூறியது? அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரானோம். ஓகேங்களா? சோ இதுக்கு முன்னால அன்புலன் வந்திருக்கணும். அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரானோம் ஏன்னா யார் யாரிடம் கூறியது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நேரம் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. ராமன் குகனிடம் கூறியது. ஓகேங்களா? ஏன்னா இந்த குகன் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருப்பாருங்க, முன்பு நாங்க என்ன பண்ணோம், நான்கு பேரா இருந்தோம், உன்னோட சேர்த்து நாங்க எவ்வளவு மாறுறோம், ஐவரா நாங்க வந்து மாறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்பார் சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப ஐவரா வந்து யாரை ஏத்துன்னு இருப்பார்? குகனை தான் ஏத்துன்னு இருப்பார். ராமன் வந்து குகன் கிட்ட சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆறாவது நபரா யார? சுக்ரீவனை எடுப்பாங்க. ஏழாவது நபரா வந்து வேடன் எடுப்பாங்க. இந்த வேடன் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, மறுபடியும் சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன், நீங்க ஆன்சர் நேரம் எடுத்துட்டு இருப்பீங்க. அனகன், அனகன் அப்படின்னா ராமன். பாருங்க, அப்ப அமலன் அனகன் ரெண்டுமே ராமனை தான் குறிக்குது. உவா, உவா அப்படின்னா அமாவாசை. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். உடுபதி, உடுபதி அப்படின்னா வந்து சந்திரன். உடுபதி அப்படின்னா வந்து சந்திரன், இதுவும் கரெக்ட் தான். செற்றார், செற்றார் அப்படின்னா உறவினர், தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா செற்றார்னா யாரை குறிக்கக்கூடியது? பகைவர். செற்றார்னா யாரை குறிக்கக்கூடியது? பகைவரை குறிக்கக்கூடியது. அப்ப இங்க டி தான் வந்து இதுக்கு என்ன இருக்குங்க, தவறா இருக்குங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டி தான். ஓகேங்களா? செற்றார்னா பகைவர்னு வந்திருக்கணும். கிளைனா தான் உறவினர், கிளைனா தான் உறவினர். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, ராமனால் எழுவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் யார்? ராமனால் எழுவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர், வீடணன். ஓகேங்களா? ஸோ வீடணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமனால எழுவரா ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். சுக்ரீவன் வந்து ஆறா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பார். குகன் வந்து ஐந்தாவதா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பார். ஓகேங்களா? அதை அப்படியே நீங்க ஞாபகம் வச்சுங்க நல்லா. அடுத்து கூற்றை கவனி. பிறகு கம்பராமாயணம் சார்ந்த மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது சரி தவறு அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஸோ நீங்க நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் இப்ப பார்க்கலாம் பாருங்க. கம்பர் இட்ட பெயர் ராம அவதாரம். ஆமாங்க, இதுக்கு கம்பர் இட்ட பெயர் ராம அவதாரம், கரெக்ட் தான். கம்பரின் காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, இதுவும் கரெக்ட் தான். இது நான்கு காண்டங்களை கொண்டது, தவறுங்க. ஏன்னா கம்பராமாயணம் ஐந்து காண்டங்களை கொண்டது. ஓகேங்களா? அப்போ இங்க எது தவறா இருக்கு? மூன்றாவது கூற்று தவறா இருக்கு அப்படின்றதுனால நம்ம எது எடுக்க போறோம்? ஒன்னு ரெண்டு தான் சரி, ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, இங்க இலக்கண குறிப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். என்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. உளது அப்படின்னா இடைக்குறை, உள்ளது அப்படின்றதோட இடைக்குறை தான் உள்ளது. Okay, correct. மாதவம், மாதவம் அப்படின்னா உரிச்சொற்றொடர். ஓகேங்களா? மாதவம் உரிச்சொற்றொடர், கரெக்ட் தாங்க, பி தான். தாழ்கடல் அப்படின்னா பண்பு தொகை, தவறுங்க. ஏன்னா தாழ்கடல் அப்படின்னா என்னதுங்க? வினைத்தொகை. தாழ்கடல் அப்படின்னா என்னதுங்க? வினைத்தொகை வரணும். ஓகேங்களா? சோ செற்றார், செற்றவர் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். செற்றவர் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், இது கரெக்ட் தான். அப்ப சீதா அங்க தவறா இருக்கு, சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி. எவ்வளவு காலம் நீ துன்பம் ஏதுமின்றி நலமுடன் இருந்தாய் அல்லவா? யார் யாரிடம் கேட்டது? எவ்வளவு காலம் துன்பம் ஏதுமின்றி நீ நலமுடன் இருந்தாய் அல்லவா? யார் யாரிடம் கூறியது? சூப்பர். ராமன் யார்கிட்ட கேட்பாருங்க? சபரியிடம் தான் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? சோ ஏன்னா ராமன் வந்து ராமனிடம் வந்து மிகுதியான அன்பு கொண்டவர், பக்தியும் கொண்டவர் தான் வந்து சபரி. ஓகேங்களா? சோ அவர்கிட்ட தான் என்ன பண்ணிருப்பாங்க, இவ்வளவு காலம் நீ வந்து எப்படி இருந்த, சோ வந்து எந்த விதமான துன்பம் இன்றி நலமுடன் இருந்தான்னு சொல்லிட்டு யார் கேட்டிருப்பாரு? ராமன் வந்து சபரி கிட்ட தான் வந்து கேட்டிருப்பாரு. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பொறுத்துக. ஸோ இதை பொறுத்து எடுங்க பார்க்கலாம். ஸோ நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். குறுக்கம், குறுக்கம் அப்படின்னா சிறிய நிலைப்பரப்பு. ஓகே, அப்ப நாலு. கடகம், கடகம் அப்படின்னா ஓலைப்பெட்டி, அப்போ மூணு. திருகை, திருகை அப்படின்னா மாவு அரைக்கும் கல், அப்போ ஒண்ணு. வெள்ளங்கட்டி, வெள்ளங்கட்டி சரி வெள்ளங்காட்டி அப்படின்னா விடிய காலை, இப்ப ரெண்டு. அப்ப நாலு மூணு ஒண்ணு ரெண்டு எங்க இருக்கு பாருங்க, டில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து அஞ்சாடி எனும் புதினத்திற்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? அஞ்சாடி எனும் புதினத்திற்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? சூப்பர். பூ மணியோட நூல் தாங்க அஞ்சாடி. அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு பி தாங்க இதுக்கான ஆன்சர். இரண்டாயிரத்தி பதினான்கு தான் அதுக்கு என்ன கிடைச்சிருக்கும்? சாகித்ய அகாதமி விருது வந்து அதுக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து உவா உறவ வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார், இதில் யார் யாரிடம் கூறியது? பாருங்க, இந்த வரி யார் யாரிடம் கூறுறாங்க? உவா உறவந்து கூடும், உவா உறவந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார் யார் யாரிடம் கூறியது? இது வந்து புக் பேக் கொஸ்டினுங்க. புக் பேக் கொஸ்டின் தான் அது வந்து இருக்கு. சூப்பர். யார்கிட்ட? சுக்ரீவன் கிட்ட தான் வந்து ராமன் சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். ராமன் வந்து யார்கிட்ட சொல்றாரு? சுக்ரீவன் கிட்ட தான் வந்து சொல்லியிருப்பாரு. வானர தலைவனான சுக்ரீவன் கிட்ட தான் வந்து இதை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஏன்னா உவானா அமாவாசை நம்மளுக்கு தெரியும். ரவினா வந்து எதை குறிக்குது? சூரியனை குறிக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் ஒத்து காணப்படக்கூடிய யாரு? சுக்ரீவன். ராமன் வந்து சுக்ரீவனை சொல்லியிருப்பாரு. அடுத்து பூ மாணிக்க வாசகர். பூ மாணிக்க வாசகர் சார்ந்த மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். நான் அதுக்குள்ள ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ பூ மாணிக்க வாசகரை சுருக்கி தான் பூ மணின்னு வச்சுன்னு இருப்பார். கரெக்டுங்க. கரிசல் எழுத்தாளர்கள் ஒருவர். ஆமாங்க, கரிசல் எழுத்தாளர்கள் ஒருவர் இவர். கரெக்டு தான். தனது பெயரை சுருக்கி பூமணி என சுருக்கி கொண்டார். கரெக்டு தான். தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறையில், தமிழ்நாடு அரசோட கூட்டுறவுத்துறையில துணை பதிவாளராக என்ன பண்ணியிருப்பார்? பணியாற்றிருப்பாரு. கரெக்டு தாங்க. இப்போ எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, கூற்றை கவனி. ஓகே, பண்பு தொகை வினைத்தொகையாக வரும் சொற்கள் ஒரு சொல் எனும் தன்மை கொண்டதால் அவற்றை பிரித்து எழுதக்கூடாது. ஓகேங்களா? ஆமாங்க, கரெக்ட் தாங்க. பண்பு தொகை வினைத்தொகையில என்ன பண்ணக்கூடாதுங்க? பிரித்து எழுதக்கூடாது. ஏன்னா அது ஒரு சொல் கணக்கு தான். அதனால வந்து பிரித்து எழுதக்கூடாது. கரெக்ட் தான். இரட்டை கிளவி சொற்களை சேர்த்தே எழுத வேண்டும். ஓகேங்க, இரட்டை கிளவி சொற்கள் என்ன பண்ணணும்? எப்பவுமே சேர்த்து தான் வந்து எழுதணும். ஓகேங்களா? அப்ப இதுவும் கரெக்ட் தான். உரிச்சொற்களை பெயருடனும் வினையுடனும் பயன்படுத்தும் போது சேர்த்தே எழுத வேண்டும். உரிச்சொற்களை நீங்க பெயருடனோ வினையுடனோ பயன்படுத்துறீங்க அப்படின்னா அப்ப என்ன பண்ணணுங்க? சேர்த்து தான் வந்து எழுதணும். ஓகேங்களா? அப்ப இதுவும் வந்து கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே இங்க சரிதான்.
அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என போற்றியவர் யார்? பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என போற்றியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சீவை தாமோதரனார். சி தாங்க இதுக்கான ஆன்சர். பரிதிமாற் கலைஞரை சீவை தாமோதரனார் தான் எப்படி கூறியிருப்பாரு? திராவிட சாஸ்திரி அப்படின்னு கூறியிருப்பாரு. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி. பரிதிமாற் கலைஞர் சார்ந்த மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. இது எது சரி தவறு எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். தம் தந்தையிடம் தமிழ் மொழி கற்றார். தவறுங்க. ஓகேங்களா? என் தம்பி கிட்ட தந்தை கிட்ட என்ன கத்திருப்பாரு? வடமொழியை தான் கத்துட்டு இருப்பார். தந்தையிடம் வடமொழியையும் மகாவித்துவான் சபாபதி, ஓகேங்களா, மகாவித்துவான் சபாபதி கிட்ட தான் வந்து தமிழ் மொழியை கற்றுன்னு இருப்பாரு. மகாவித்துவான் சபாபதி கிட்ட தான் வந்து தமிழ் மொழி கத்துன்னு இருப்பாரு. அப்போ ஒன்னாவது கூற்றுங்க தவறா இருக்கு. ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடக நூல்கள் வந்து எழுதியிருப்பாரு. ஞானபோதினி அப்படின்ற இதனையும் வந்து வெளியிட்டிருப்பாரு. யாரா கூட சேர்ந்து? நம்ம மூசி பூர்ணலிங்க பூர்ண பூர்ணலிங்கனாரோட சேர்ந்து. ஓகேங்களா? அப்ப இங்க ரெண்டாவது கூற்றம் மூணாவது கூற்றம் சரியா இருக்கிறதுனால பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ அங்க என்ன வந்திருக்கணும்? மகாவித்வான் சபாபதியா கிட்ட தான் அவர் என்ன பண்றாருங்க? தமிழ் வந்து கத்துக்கிறாரு. தந்தை கிட்ட வட வடமொழி தான் கத்துக்கிறாரு. ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு பரிதிமாற் கலைஞர் எழுதிய நூல். சோ ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு பரிதிமாற் கலைஞர் எழுதிய நூல். சூப்பர். எதுங்க? நாடகவியல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இது ஒரு இலக்கண நூல் தான், நாடக இலக்கண நூல். ஓகேங்களா? நாடகவியல் அப்படின்ற நூல் தான் அவர் என்ன பண்ணியிருப்பாரு? எழுதியிருப்பாரு. சரிங்களா? ஸோ இதுல மான விஜயம் அப்படின்றது களவழி நாற்பதை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட நூல். நல்லா ஞாபகம் வச்சு, களவழி நாற்பது நூலை தழுவி பரிதிமாற் கலைஞர் எழுதிய நூல் தான் மான விஜயம். ஓகேங்களா? ஸோ இந்த தனி பாசுர தொகையும் எழுதியிருப்பாரு. இதை தான் ஜி போப் வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாரு. இதெல்லாம் நீங்க அப்படியே தகவலை வந்து ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரிங்க, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். முப்பதாவது கேள்வி பாருங்க. கம்பனோடு வள்ளுவனை சுட்டி காட்டி தெற்றனம் அகக்கண்ணை திறந்து விட்ட தெய்வ கவி பாரதி ஒரு ஆசான் திண்ணம். சோ கம்பனோடு வள்ளுவனையும் சுட்டி காட்டி நம்மளோட நெற்றிக்கண்ணே திறந்து வச்சுட்ட தெய்வ கவி பாரதி ஒரு ஆசான் திண்ணம். ஓகேங்களா? யாருங்க இதை சொல்றது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? நாமக்கல் கவிஞர் சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ பெற்றெடுத்த தமிழ் தாயை பின்னால் தள்ளி பிறமொழிக்கு சிறப்பளித்து பழையை நீக்க ஊற்றெடுத்த அன்புரையால் உலங்க வைத்துன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு? ஒரு பாடியிருப்பாரு. அதுதான் லாஸ்ட் அடியில் இது வரும். ஓகேங்களா? அப்போ பாரதியாரை தெய்வ கவி என அழைத்தவர் யாருன்னு ஒரு கேள்வி வரலாம். பாரதியாரை தெய்வ கவி என அழைத்தவர் யாருன்னு ஒரு கேள்வி வரலாம். நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? நல்லா நாங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்வி பாருங்க. அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளில் பயின்று வரும் அணி எது? சூப்பர். நிரல் நிறை அணி தாங்க அதுல பயின்று வருது. சீதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ அதனோட வினையும் அதனோட பயனையும் தொடர்ச்சி அப்படியே சொல்றதுனால இதுல நிரல் நிறை அணி தாங்க வந்து பயின்று வருது.
அடுத்து பாருங்க, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இருணும் இனம் என்னும் ஏமா புனைய சுடும். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? சூப்பர், எதுங்க? ஏகதேச உருவகணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சினம்ன்றது என்ன பண்ணும்? தம்மை வந்து சேர்ந்தவரையும் அழிக்காம அவரோட சுற்றத்தார் என்ற பாதுகாப்போட தப்பத்தை என்ன பண்ணிடும்? சுட்டு அழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு. இதுல வந்து உருவகப்படுத்திருப்பாரு. ஸோ அப்ப அது ஏகதேச உருவகணி. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. ஸோ திருக்குறள் சார்ந்த நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. டக்குன்னு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, பார்க்கலாம் பாருங்க. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அடையடைத்த கருவி ஆகுபெயர். ஆமாங்க, திருக்குறள் வந்து அடையடைத்த கருவி ஆகுபெயர் கரெக்ட் தான். மனித நாகரிகம் தோன்றும் முன்னரே மனித வாழ்வின் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல். ஆமாங்க, மனித நாகரிகம் தோன்றதுக்கு முன்னாலே மனிதரோட வாழ்வியலை வகுத்து காட்டிய நூல் திருக்குறள், கரெக்ட் தான். தமிழர் திருமறை என அழைக்கப்படுகிறது. தமிழர் திருமறை என அழைக்கப்படுகிறது, கரெக்ட் தான். திருக்குறளை முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. அவங்க மலையத்தோசர் மகன் ஞானப்பிரகாசம் தான் முதல்ல அச்சிட்டிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே கரெக்டா இருக்கிறதுனால டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா, எல்லாமே இங்க சரியா இருக்கு. அடுத்து முப்பத்தி நான்காவது கேள்வி பாருங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே என பாடியவர். வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே என பாடியவர். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வையகமே அப்படின்னு வந்தா பாரதிதாசன். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, தமிழ்நாடுன்னு வந்தா பாரதியார். ஓகேங்களா, இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா, அப்ப இதுக்கான ஆன்சர் பாரதிதாசன் பி தாங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இது வந்து அதிகாரங்கள். ஓகேங்களா, ஸோ நம்ம அறத்துப்பால் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு அதிகாரங்களா பிரிச்சிருப்பாங்க. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். மொத்தம் முப்பத்தெட்டு அதிகாரங்கள் இருக்கும். அதுல நான்கு இயல்களா பிரிக்கப்பட்டிருக்கும். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். ஸோ அது மொத்தமா சேர்த்தா முப்பத்தெட்டு அதிகாரம் இருக்கும் நம்ம பார்த்தோம். பொருள்ல பொருட்பால் வந்து பார்த்தா எழுபது அதிகாரங்கள் கொண்டதா இருக்கும். ஸோ அதனோட வகைகள் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பொறுத்து நீங்க ஆன்சர் எடுங்க. ஓகேங்களா, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அரசியல், அரசியல்ல இருபத்தைந்து அதிகாரங்கள், அப்ப ரெண்டு. அமைச்சியல், அமைச்சியல்ல முப்பத்தி ரெண்டு, அப்போ ஒண்ணு. ஒழிபியல்ல பதிமூணு, அப்போ மூணு. கற்பியல்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு, அப்போ நான்கு. அப்போ டூ ஒன் த்ரீ ஃபோர் எங்க இருக்கு பாருங்க, பில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் பி தான்.
ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம மூன்றாவது யூனிட்டை நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? So thirty five questions so கிளியராக வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் போடுறீங்க, மீதி பேர் மார்க் போட மாட்டீங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் போட மாட்டீங்க. ஸோ இவ்வளோ எஃபர்ட் போட்டு இதை பண்ணுறாங்களே அப்படின்றத ஒரு லைக் போட்டு போக மாட்டீங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அதான் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் பூஸ்டாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நிறைய உங்களுக்கு தரத்துக்காக நான் என்ன பண்ண முடியும், ஒர்க் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா அது எனக்கு ஒரு மாதிரி டவுன் ஆகும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவேன், இதை நான் குறைக்க ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் லைக் போடுங்க, கமெண்ட்ல உங்களோட மார்க்கை சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ ஃபாஸ்ட்டாக கமெண்ட் போடுங்க. ஓகேங்களா? Thank you guys. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம் கைஸ். முக்கிய முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோர்த் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நம்ம டென் பிஎம் வந்து என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம லெவன்த்து புக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓல்டு புக்கு. ஓகேங்களா? அதனால இப்போ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாகும்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு அதுக்குள்ளே கொஸ்டின் ரெடி பண்ணிட்டு நான் முடிஞ்சா போடுறேன். இல்லைன்னா உங்களுக்கு காலையில் வந்து உங்களுக்கு வந்து ஃபோர்த் யூனிட் வந்து அப்லோட் ஆகிடும். ஓகேங்களா? So twelfth fourth unit morning வந்து அப்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். முடிஞ்சா இல்லைன்னா இப்போ கூட நான் அப்லோட் பண்ணிவிட்டேன். ஆனால் நீங்கள் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. அதே நம்ம வந்து நம்ம பண்ண போகிறோம், ப்ளஸ் ஒன் ஓல்டு புக் வந்து பார்க்க போகிறோம், அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கூடவே ஷேர் பண்ணுங்கள்.